வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்துக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம என்னன்னா தோட்டத்தில் நம்ம தோட்டத்தில் முள்ளங்கி தாங்க. முள்ளங்கி பாருங்க, எல்லாம் விளைஞ்சிருச்சு நல்லா. இப்போ நம்ம முள்ளங்கி தாங்க பிடுங்க போகிறோம். இங்கே பாருங்க, நம்ம வீட்டு முள்ளங்கி, ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி. இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் சரியான வேட்டை தாங்க, முள்ளங்கி வேட்டை தான். எவ்வளோ முள்ளங்கி பாருங்க, ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக. எங்கே பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது நம்ம வீட்டு தோட்டத்தில் முள்ளங்கி பார்த்தோன்னே. ம் இங்கே பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஆக்சுவலி ஒரு முள்ளங்கி வச்சாலே சாம்பாருக்கு நம்ம வீட்டுக்கு ரெடி. ஆனால் நிறைய விளைஞ்சு போச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இன்னைக்கு முள்ளங்கி கொடுக்க போகிறோங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க முள்ளங்கி பாருங்க. தோட்டத்து முள்ளங்கினாவே அவ்வளோ சந்தோஷங்க. ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி கொத்து கொத்தா இருக்குதுங்க நம்ம முள்ளங்கி. முள்ளங்கியோட நன்மை நிறைய இருக்குது. இயற்கையான முறையில் செய்து நம்ம வீட்டு தோட்டத்து முள்ளங்கி தாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்குதுங்க. நம்ம சும்மா தூவி விட்ட முள்ளங்கி தான் இதெல்லாம். எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்க. எனக்கு புடுங்க புடுங்க ஆசையா இருக்குது முள்ளங்கி பார்த்த உடனேங்க. சரி, நம்ம எப்படிக்கா வச்சிருவோம் முள்ளங்கி. இருக்கிற முள்ளங்கெல்லாம் புடுங்கின்னு வருவோங்க. மண்ணு கண்ணுல அடிச்சிருச்சுங்க. தோட்டத்துல முள்ளங்கி பார்த்த ஆர்வத்துல வேக வேகமா புடுங்கவே இவ்வளோ சந்தோஷம் நம்மளுக்கு. எல்லாம் ரொம்ப நெருக்க நெருக்கமா இருக்கவே, முள்ளங்கி கிட்ட கிட்ட இருக்கவே ரொம்ப இதுவாயிட்டு இருக்குது. போதும் போதும், இந்த அளவுக்கு நம்மளுக்கு முள்ளங்கி காய்ச்சிருக்குது. பார்க்கும் போதே அவ்வளோ ஹாப்பிட்டா இருக்கு, சந்தோஷமா இருக்குதுங்க. உம் இன்னைக்கு முள்ளங்கி வேட்டை தான். இந்த முள்ளங்கி எப்ப பாரு நம்ம வீட்டு தோட்டத்துல தூவனா அப்படியே வந்துடுது. இங்க பாருங்க, பூவெல்லாம் வச்சுட்டு இருக்குது. ஊருக்கு போயிட்டு வந்ததால இதெல்லாம் விதைக்கு அப்படியே விதை விட வேண்டியதுதான். அடுத்த பயிருக்கு நம்மளுக்கு விதையாயிடுங்க.
தேடி தேடி பிடிச்சி பிடுங்கிறதுக்குள்ளே எது முத்தி இருக்குது எது முத்தாமல் இருக்குதுன்னே தெரியுது கிடையாது. முள்ளங்கி இன்னைக்கு முள்ளங்கி சரியான வேட்டைங்க. முள்ளங்கி பார்த்தீங்களா எவ்வளோ முள்ளங்கி பாருங்க. பார்க்கும்போதே எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இதில் வேற புட்டு புட்டுன்னு வேற வந்துச்சுங்க, அடியில் ஆழமாக போயிடுவேன். ரொம்ப சந்தோஷங்க. இதுலேயே பச்சை மிளகாவும் நட்டு வச்சுக்கிறேன். முள்ளங்கியும் வந்துருச்சுங்க, இன்னமும் இருக்குது. முள்ளங்கி பெருகும். முள்ளங்கி இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் முள்ளங்கி தாங்க ஷேர் பண்ண போகிறேன். அதோட இந்த கீரை கூட்டு வைக்கணும். நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி அப்படியே போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ச சாப்பிட்றதுலே ஒரு சந்தோஷம் தாங்க நம்மளுக்கு முள்ளங்கி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நானும் ஒரு சின்ன சின்ன விவசாயி தாங்க. எனக்கு இந்த சின்ன சின்ன விஷயம் பண்ணும்போது அவ்வளோ மன நிறைவாக இருக்குதுங்க. ஓகே, பாய். மீண்டும்.